நீதிமன்ற தாக்குதல் குறித்து முன்கூட்டியே தகவல், நாடாளுமன்ற உறுப்பினர் கருத்து. தையிட்டி விகாரையை இடிக்க வாரீரென போலி முகநூல் பதிவு, யாழ் ஊடகவியலாளர்களிடம் விசாரணை. colombo கொட்டாஞ்சேனையில் துப்பாக்கி சூடு, தமிழர் ஒருவர் படுகொலை. கணேமுல்ல கொலை சம்பவம், துப்பாக்கிதாரியின் காதலி கைது. அனுர அரசிற்கு பெரும் சாதகமாகும் நீதிமன்ற படுகொலை விவகாரம். தொடர்வன விரிவான செய்திகள். கொட்டாஞ்சேனை சந்தி பகுதியில் நேற்று பிற்பகல் துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கியை பயன்படுத்தி இந்த சூட்டு சம்பவத்தை நடாத்தியுள்ளனர். கடையொன்றில் இருந்தவரை இலக்காக கொண்டு இந்த சம்பவம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்த நபர் தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர் முப்பத்தேழு வயதுடைய சசிகுமார் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். துப்பாக்கி சூடு நடத்திய இரண்டு சந்தேக நபர்களும் கிராண்ட்பாஸ் பகுதியில் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் துப்பாக்கியும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கொட்டாஞ்சேனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். colombo புதுக்கடை நீதவான் நீதிமன்றில் நடந்த கொலை குறித்து புலனாய்வு பிரிவிற்கு முன்கூட்டியே தகவல் கிடைத்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டார நேற்று நாடாளுமன்றத்தில் இதனை தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலுக்கு தயாராகி வந்த சிங்கப்புர தேவகே இஷார செவ்வந்தி என்ற பெண் பற்றிய தகவல்களை புலனாய்வு பிரிவு வழங்கியிருந்ததென்று அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் தேசிய பாதுகாப்பு நிபுணர்கள் எதுவும் செய்யவில்லையா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். பிரபல பாதாள உலக குழு தலைவர் சஞ்சீவகுமார சமரரத்னே எனப்படும் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரின் காதலி கைது செய்யப்பட்டுள்ளார். மகரகம பகுதியில் தலைமறைவாகியிருந்த நிலையில் போலீசாரினால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து அவர் மேலதிக விசாரணைகளுக்காக colombo குற்றப்பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்த பின்னர் நாட்டை விட்டு தப்பி செல்ல திட்டமிட்டிருந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. நாட்டை விட்டு தப்பி செல்லும் நோக்கில் குறித்த பெண்ணை நீர்கொழும்பிற்கு அழைத்து செல்வதற்காக நபரொருவர் சென்ற நிலையில் சுற்றி வளைத்த போலீசார் அவர்களை கைது செய்துள்ளனர். மேல் மாகாண தெற்கிற்கு பொறுப்பான பிரதி பொலிஸ்மா அதிபர் கயங்க மாரப்பனவின் அறிவுறுத்தலின் பேரில் இந்த கைதுகள் இடம்பெற்றுள்ளன.
தையிட்டி விகாரையை இடிக்க வாரீர் என முகநூலில் பகிரப்பட்ட பதிவு தொடர்பில் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இரண்டு ஊடகவியலாளர்களிடம் பலாலி போலீசார் சுமார் ஆறு மணி நேரம் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வாக்குமூலங்களை பெற்றுள்ளனர். தையிட்டி விகாரையை இடிக்க வாரீர் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் பெயரில் போலி முகநூல்களில் பதிவுகள் பகிரப்பட்டன. குறித்த பதிவுகள் பகிரப்பட்டு சில மணி நேரங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குறித்த பதிவு போலியானதென தனது சமூக ஊடகங்களில் பதிவிட்டதுடன் ஊடக சந்திப்பொன்றினையும் நடாத்தி அது போலியான விளம்பரங்கள் என அறிவித்திருந்தார். கடந்த வாரம் விகாரியை இடிக்க வாரீர் என போலி முகநூல்களில் விளம்பரப்படுத்தப்பட்ட விடயம் தொடர்பில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் பலாலி போலீசார் வழக்கு தாக்கல் செய்துள்ளனர். இந்நிலையில் யாழ் பிராந்திய ஊடகவியலாளர்களான கந்தசாமி பரதன், தம்பித்துரை பிரதீபன் ஆகிய இரண்டு ஊடகவியலாளர்களிடம் வாக்குமூலம் பெறுவதற்காக பலாலி போலீஸ் நிலையத்தின் உப போலீஸ் பிரிவுக்கு அழைத்த போலீசார் ஊடகவியலாளர்களை அங்கிருந்து உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் உள்ள பலாலி போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இரண்டு ஊடகவியலாளர்களின் தொலைபேசிகளை பெற்று சோதனையிட்டதுடன் அவர்களிடம் சுமார் ஆறு மணி நேரம் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வாக்குமூலங்களை பெற்றுக்கொண்ட பின்னர் குறித்த வழக்கு விசாரணைகள் தொடர்பில் தாம் அழைக்கும் போது நீதிமன்றத்திற்கு சமூகம் அளிக்க வேண்டும் எனும் நிபந்தனையுடன் இருவரையும் போலீசார் விடுவித்துள்ளனர். அதேவேளை தையிட்டி விகாரைக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுத்த முன்னாள் உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன், நல்லூர் பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் வாசுகி சுதாகரன் உள்ளிட்டோரை பலாலி போலீசார் வாக்குமூலம் வழங்க நேற்றைய தினம் வியாழக்கிழமை பலாலி போலீஸ் நிலையத்தின் உபபிரிவுக்கு அழைத்து சுமார் இரண்டு மணி நேரம் காத்திருக்க வைத்த பின்னரே வாக்குமூலங்களை பெற்றிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. துப்பாக்கி சூட்டில் உயிரிழந்த பாதாள உலக குற்றவாளி கணேமுல்ல சஞ்சீவ உடல் பொரளை பொதுமயானத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. கணேமுல்ல சஞ்சீவவின் சகோதரி மற்றும் சக நண்பர்கள் உடலை அடக்கம் செய்திருந்தனர். கடந்த பத்தொன்பதாம் திகதி colombo புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றத்தின் ஐந்தாம் இலக்க அறையில் சஞ்சீவ குமார சமரரத்ன எனப்படும் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுப் படுகொலை செய்யப்பட்டார். colombo புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவவின் சடலத்தை உரிமை கோர இதுவரை யாரும் முன்வரவில்லை என வாழைத்தோட்ட போலீசார் தெரிவிக்கின்றனர். கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேலான போது சடலத்தை யாரும் பொறுப்பேற்க வரவில்லை என நேற்றைய தினம் போலீசார் தெரிவித்திருந்த நிலையில் பின்னர் அவரது சகோதரி சடலத்தை பொறுப்பேற்க முன்வந்ததாக கூறப்பட்டிருந்தது. கெசல் பத்திர பத்மேவின் தந்தையின் கொலைக்கு பழிவாங்கும் நோக்கில் கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதாக போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
colombo நீதிமன்றத்தில் நடாத்தப்பட்ட படுகொலை சம்பவத்தை ஜனாதிபதி anura kumara dissanayake தலைமையிலான அரசாங்கம் சாதக கண்ணோட்டத்திலேயே பார்க்கும் என மனித உரிமை செயற்பாட்டாளர் சன்மாஸ்டர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குமாறு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்தும் அனுர அரசாங்கத்தை வலியுறுத்தி வருகின்றனர். அத்துடன் இந்த வலியுறுத்தலை ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையம் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் உள்ளிட்ட அமைப்புகளும் விடுத்து வருகின்றன. எனினும் கடந்த கால ஆட்சியாளர்களைப் போன்றே அனுர அரசாங்கத்திற்கும் பயங்கரவாத தடை சட்டம் ஒரு கவசமாக தேவைப்படுகின்றது. எனவே பயங்கரவாத தடை சட்டத்தை தொடர்ந்தும் தக்க வைத்துக் கொள்ள நீதிமன்ற படுகொலை விவகாரம் அனுர அரசாங்கத்திற்கு உதவும் என சன் மாஸ்டர் தெரிவித்துள்ளார்.